ராட்வீலர்ஸ் ஒரு அக்ரெசிவ் டாக்னு அதுக்கு போக கெட்ட பேர் வந்திருக்கு அதுக்கு. ஸோ, அது வந்து எப்படி சின்ன வயசுலேயே நம்ம வந்து ப்ராப்பராக மோல்ட் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணாக்கா ரொம்ப எக்ஸலண்ட்டாக அது வந்து பிஹேவ் பண்ணும். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல, மற்ற கண்ட்ரீஸ்ல எப்படின்னாக்கா அவங்க வந்து யாராவது நாயை வளர்க்கணும்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து பிஹேவியரிஸ்ட் இல்லாட்டி டாக் ஸ்பெஷலிஸ்ட் அவங்ககிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க, எப்படி இதை வளர்க்கலாமாங்க. டாக் எல்லாருமே ஹை எனர்ஜி ப்ரீடாக இருப்பாங்க. ப்ளஸ் அதுலேயே வந்து இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டோ இல்லாட்டி ராட் வில்லரோ இல்லாட்டி கிரேட் டேனோ அந்த மாதிரி பெரிய பெரிய பிக் சைஸ் dogs வந்து அவங்களுக்கு வந்து ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து ஃப்ளாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து கட்டிப்பட்டு வச்சிருந்தோம்னாக்கா அதோட வந்து அக்ரெஷன் வரும் அதுக்கு. ஒரு சில பிரீடு வந்து கோல்டன் ரெட்ரீவரோ இல்லாட்டி லேப் ரெட்ரீவரோ, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாக் அது. ஸோ அது வந்து சின்ன குட்டியாக இருக்கும்போதே வந்து அதை நம்ம ட்ரெயின் பண்ணணும். இல்லைனாக்கா என்ன ஆகுனாக்கா அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் அதோட பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கும். ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து ஹை எனர்ஜி dogs அது. ஸோ சின்ன dogs ஷிட்ஸுவோ இல்லாட்டி இந்த பீகலோ இல்லாட்டி கோல்டன் ரெட்ரீவர் அந்த மாதிரி கொஞ்சம் dogs வந்து சின்னானாக்கா அவங்க வந்து வீட்டுக்கு ரொம்ப சேஃபாக இருப்போம். ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது.
ஸோ எந்த மாதிரி சீசனுக்கு எந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து வளர்க்கணும்?
ஆக்சுவலி இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து Chennai canine coach dog trainer Vasudevan அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ சமீபத்துல வந்து 5 வயசு குழந்தைய வந்து வீட்டு வளர்ப்பு நாயான ராட்வில்லர் அப்படின்ற 2 நாய் வந்து தாக்கப்பட்டிருக்கு அந்த குழந்தையில. ஸோ அது மட்டும் இல்லாம வந்து நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வீட்டு வளர்ப்பு நாயாலே வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எதனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பேசிக்காக எப்படின்னாக்கா நம்ம ஊரில் வந்து நாயை வளர்க்கணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனாக்கா நாயை பற்றி ஒரு ஐடியா எல்லாமே அவங்க வந்து வளர்க்கணும் ஆசைப்படுவாங்க. இப்போ எனக்கு எது முடியும், எனக்கு என்னால் வந்து என்னோட பாடி கெப்பாசிட்டியோ இல்லாட்டி அஃபோர்டபிலிட்டியோ வந்து ஒரு பைக் ஓட்டுறதுனாக்கா நான் வந்து ஒரு ட்ரக்கை ஓட்டக்கூடாது. ஸோ ஒன்றா வந்து எனக்கு வந்து அந்த ட்ரக்கை பற்றி நாலேஜ் இருக்கணும். அப்படி இல்லாட்டி நான் வந்து பைக்கில் மட்டும் நான் வந்து எப்படிங்கிற அது பார்த்து என்ன பண்ணிக்கணும். இப்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் மற்ற கண்ட்ரீஸில் எப்படின்னாக்கா அவங்க வந்து யாராவது நாயை வளர்க்கணுன்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து அந்த பிஹேவியரிஸ்ட்டு இல்லாட்டி டாக் ஸ்பெஷலிஸ்ட் அவங்ககிட்ட வந்து ஐடியா கேட்டுப்பாங்க, எப்படி இதை வளர்க்கலாமாங்கிறது. So as is behaviourist, dog behaviourist, நான் வந்து அதை பற்றி கொஞ்சம் படிச்சிருக்கேன் நான். ஸோ யாராவது என்கிட்ட கேட்டாங்கனாக்கா என்ன இந்த மாதிரி நாயை வளர்க்கணுங்கிறத ஃபர்ஸ்ட் நான் வந்து அவங்க ஃபேமிலி பற்றி கேட்டுப்பேன். நான் அவங்க ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்க, அந்த இருக்கிற அந்த சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, அந்த டாகை வச்சுக்க அவங்களால முடியுமா முடியாதா, சின்ன குழந்தை இருக்கா, வயசானவங்களும் இருக்கா. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து அந்த டாகை வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ எல்லா டாகும் வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து சூட் ஆகாது. டாக் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நம்ம கூட வந்து நல்லா இருப்பாங்க. ஆனாக்கா அதோட பர்சனல் ரிக்குவயர்மெண்ட்டும் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ஹை எனர்ஜி ப்ரீட்ஸ்னாக்கா டாக் எல்லாருமே ஹை எனர்ஜி ப்ரீடாக இருப்பாங்க. ப்ளஸ் அதுலேயே வந்து இப்போது ஜெர்மன் ஷெப்பர்டோ இல்லாட்டி ராட் வில்லரோ இல்லாட்டி கிரேட் டேனோ அந்த மாதிரி பெரிய பெரிய பிக் சைஸ் dogs வந்து அவங்களுக்கு வந்து ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து ஃப்ளாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து கட்டிப்பட்டு வச்சுருந்தோம்னாக்கா அதோட வந்து அக்ரெஷன் வரும் அதுக்கு. ஸோ அது வந்து பென்டப் எனர்ஜியும் சொல்லுவாங்க. ஸோ யாராவது வந்தாங்க அவங்க மேலே வந்து ஜம்ப் அடிப்பாங்க. இப்போது ஒரு சில ப்ரீடு வந்து கோல்டன் ரெட்ரீவரோ இல்லாட்டி லேப் ரெட்ரீவரோ, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாக் அது. ஸோ அது வந்து சின்ன குட்டியாக இருக்கும்போதே வந்து அதை நம்ம ட்ரெயின் பண்ணணும். இல்லைனாக்கா என்ன ஆகுங்கனாக்கா அது வந்து பெருசாக ஆகும்போது என்ன ஆகும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும், யாரையும் வந்து கடிக்காதுங்க அதெல்லாம் இன் ஜென்ரல். ஸோ யாராவது வந்தாங்கனாக்கா அவங்க மேலே வந்து அவங்க வந்து விளையாடுறதுக்கு அவங்க மேலே தாவுவாங்க அவங்க. ஸோ அது வந்து மற்றவங்க வந்து கரெக்டாக எடுத்துனாக்கா சரி. இப்போ எல்லாராலும் வந்து ஒரு டாகை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். பட் இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி டாக், அதோட நேச்சரே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. பட் இதே வந்து ஒரு ராட்வீலரோ இல்லை ஜெர்மன் ஷெப்பர்டோ அவங்களாம் வந்து கொஞ்சம் அக்ரெஷன் இருக்குது. அவங்க வந்து கார்ட் dogs, அவங்க வந்து ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க, மிலிட்ரியில் யூஸ் பண்ணிப்பாங்க, போலீஸில் யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லாட்டி பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸில் யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க. ஸோ அந்த டாக்ஸை வந்து நம்ம வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 3 மாசத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ள நம்ம ட்ரெயின் பண்ணோம்னாக்கா அது ரொம்ப நல்லா வளரும் அது. ஸோ அது வந்து சோஷியலைசிங், அது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் அது. ஸோ அது வந்து as a dog trainer, as a behaviourist நான் வந்து சோஷியலைசிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் வந்து கொடுப்பேன், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஸோ அந்த dogs சரி, அது மற்ற dogs, that is street dogs, தெருவில் இருக்கிற நாய்களையும் வந்து அது எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி மூவ் பண்ணணும். தென் பெட் dogs, நம்ம வீட்டுக்கு யாராவது இல்லாட்டி நம்ம ரோட்டில் போகும்போது வேறு யாராவது பெட் dogs கூட கூட்டின்னு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து அது கூட எப்படி பிஹேவ் பண்ணணும், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட நம்ம எப்படி சோஷியலைசிங் பண்ணணும். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு important aspect of dog training, dog பிஹேவியருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஸோ நான் ட்ரெயின் பண்ணுறது வந்து அவங்க யார் ஓனர்ஸ் இருக்காங்க, பெட் பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க தான் நான் வந்து ட்ரெயின் பண்ணுவேன். ஸோ அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு ட்ரெயின் பண்ணாக்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக அந்த ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். ஈவன் நான் வந்து இந்த ராட் வீலர்ஸ், அது வந்து ஒரு அக்ரெசிவ் டாக்னு அதுக்கு பாவம் கெட்ட பேர் வந்திருக்கு அதுக்கு. ஸோ அதை வந்து எப்படி சின்ன வயசுலேயே நம்ம வந்து ப்ராப்பராக மோல்ட் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணாக்கா ரொம்ப எக்ஸலண்ட்டாக அது வந்து பிஹேவ் பண்ணும். அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸு, அதோட பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கும். ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் வந்து ஹை எனர்ஜி dogs அது. ஸோ அது வந்து நம்ம வந்து நல்லா வந்து வெளியில் எக்ஸசைஸ் பண்ணி விடணும். எக்ஸசைஸ் வந்து அது வந்து ஒரு ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை, ஒரு மென்டல் ஸ்டிமுலேஷனுக்காக கூட எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது அது வந்து வெளில கூட்டின்னு போனோம்னாக்கா அதோட ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் வந்து கம்மியாக, அது வந்து எக்ஸாஸ்ட் ஆகும். அது ப்ளஸ் மற்ற நிறைய ஸ்மெல் பண்ணும், ரோட்டில் போகிறது எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணிருக்கோம். ஸோ அந்த ஸ்மெல் படிக்கிறது வந்து டாகோட லைஃப்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து அதுக்கு ஐசைட் நல்லா இருக்குது. சின்ன குழந்தையா இருக்கும்போது பிறக்கும்போது அதுக்கு வந்து காதும் கண்ணும் கேட்காது, பட் மூக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு. ஸோ மூக்கு வச்சு தான் அது வந்து எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணும். ஸோ டாகோட வந்து சைக்காலஜி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து நம்மளை பார்த்தாலே வந்து நமக்கு தெரிஞ்சிடும், இவன் வந்து எந்த மாதிரி ஆளு, நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் தெரிஞ்சிடும் அதுக்கு.
ஜஸ்ட் ஒரு லை டிடெக்டர் மாதிரி வந்து இது வந்து ஆக்ட் பண்ணும். இப்போ யாராவது ஏதாவது பொய் சொல்கிறாங்கனாக்கா, யாராவது ஒரு தப்பான ஒரு இன்டென்ஷனில் வந்தாங்கனாக்கா அது டாக் நல்லா தெரிஞ்சிடும். அது வந்து இண்டிகேட் பண்ணி விட்டுடும், that okay right okay இவங்க வந்து சரியான ஆள் இல்லை. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அது வந்து ரியாக்ட் பண்ணும் அது. ஸோ இது வந்து பேசிக்காக வந்து ஒரு டாகோட நேச்சர், அதோட பிறந்த அதோட குணம் அது.
சில dogs வந்து நம்ம வளர்க்குறதே வந்து நம்மளோட சேஃப்டிக்காக தான் வந்து நம்ம வளர்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கே சேஃப்டி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. எந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து நம்ம வளர்க்கணும் சார்?
அதை நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி எல்லா dogs வந்து நல்ல dogs தான். அது வந்து நம்ம எப்படி வளர்த்துருக்கோங்கிற அதை பொறுத்து இருக்குது. ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு கத்தி இருக்குது. கத்தியை யார்ட்டையாவது கொடுத்து நம்ம வந்து காய்கறி கட் பண்ணுறது கொடுத்தோம்னாக்கா அவங்க கை கூட வெட்டிப்பாங்க அவங்க, இல்லாட்டி வேறு யாராவது வந்து ஹார்ம் பண்ணுறது பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி டாக்ஸை வந்து நம்ம ப்ராப்பராக வளர்த்து அதோட பேசிக் ரிக்குவயர்மெண்ட், நேச்சுரல் அதோட ரிக்குவயர்மெண்ட் வந்து அதை நம்ம வந்து பூர்த்தி பண்ணணும்னாக்கா அது டெஃபினட்டாக காமாக இருக்கும், ரொம்ப நல்லா வீட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனாக்கா எல்லா dogs வந்து எல்லா இடத்துக்கும் சூட்டபிள் கிடையாது. இப்போ ஒரு ஃப்ளாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நிறைய வந்து வெளில போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அந்த டயத்தை வந்து ஒரு சின்ன dogs, ஷிட்ஸுவோ இல்லாட்டி இந்த பீகலோ இல்லாட்டி கோல்டன் ரிட்ரீவர் அந்த மாதிரி கொஞ்சம் dogs வந்து வச்சுருந்தாங்கனாக்கா அவங்க வந்து வீட்டுக்கு ரொம்ப சேஃபாக இருப்போம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது அதுக்குன்னு.
இப்போ சில டாக்ஸுக்கு வந்து இந்தந்த சீசன் வந்து செட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து சம்மர் சீசன்னாலே வந்து டாகுக்கு செட் ஆகாது, அதிகமா வந்து ஹேர் ஃபால்லாம் இருக்கும் அப்படின்வாங்க. இப்போ நம்ம ஹஸ்கி எடுத்து வச்சோம்னா ஹஸ்கி டாக்ஸ்லாம் வந்து அதிகமா வின்டர் சீசன் தான் அதுக்கு வந்து சூட் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம இந்தியால வந்து இந்த சம்மர் சீசன்லயும் ஏசி வச்சுதான் அதுங்களை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி சீசனுக்கு எந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து வளர்க்கணும்?
Okay, it's good question. Actually இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற நம்ம நேட்டிவ் dogs வந்து அது வந்து வீட்டில் நமக்கு வளர்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்குனாக்கா ஒன்று வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, நமக்கு வந்து அதிகமாக வந்து தேவைப்படாது. அது ரெண்டாவது அது வந்து பீயிங் நேட்டிவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தகுந்தாப்புல வந்து இந்த கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல சூட் ஆகிடும். இப்போ ஹஸ்கின்னு கேட்டிங்க இல்லையா, ஸோ ஹஸ்கியில் என்ன ப்ராப்ளம் பண்ணாக்கா அது வந்து நம்ம ஊருக்கே செட் ஆகாத ஒரு நாய் அது. ரெண்டாவது அது வந்து ரொம்ப ஹை எனர்ஜி டாக் அது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அதை இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வச்சுக்கூடாது. நம்ம வச்சிருந்தோம்னா கூட பட் ஆஸ் எ நேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது அது. அது வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல் கிடையாது. பட் அது வந்து நிறைய எனர்ஜி இருக்குது. ஸோ அந்த எனர்ஜிக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அதை கூட்டுன்னு போகணும் அது நிறைய. ஸோ ஹஸ்கி வந்து ஸ்லெட்ஜ் டாக். ஸ்லெட்ஜ் டாக்னாக்கா அண்டார்டிகா அந்த மாதிரி இடத்துல வந்து அது வந்து நம்ம ஊரில் வந்து எப்படி குதிரை எப்படி ஒரு ஸ்லெட்ஜை இழுத்துன்னு போவோம் அந்த மாதிரி அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டாகை நம்ம வந்து சும்மா வீட்டில் வந்து கட்டி போட்டு ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே கட்டி போட்டு வச்சுட்டு உட்காந்துதுன்னா அந்த எனர்ஜி வந்து அது வேறு விதமாக அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அது. ஸோ அந்த டயத்தில் அது கூட ஹஸ்கி வந்து தோ ஒரு நல்ல காமன் பிரீட். பட் இருந்தாலும் அது வந்து அக்ரெஷனாக மாறலாம் அதுக்கு. ஸோ இது வந்து இன்னொரு ரீசன் அதுக்கு.
இப்போ எந்த டாகா இருந்துமே வந்து நம்ம அதோட சைல்ட்லேயே வந்து நம்ம அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், ட்ரைனிங் கொடுக்குறது வந்து இப்போ ட்ரைனிங் கொடுத்தானாக்க என்னன்னாக்கா அது வந்து நம்ம இருக்கிற என்வாயன்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல அது வந்து மாறிக்கும். அது அதோட காம்னஸ் வரும் அதுக்குன்னு. ஸோ அதுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து சின்ன வயசுல நம்ம கொடுத்தாக்கா ரொம்ப நல்லது. சின்ன வயசுல கொடுக்குற ட்ரைனிங்னாக்கா ஒரு 3 to 6 மந்த்ஸ்க்குள்ளே வந்து அப்போ வந்து சின்ன குழந்தையா இருக்கும். அது சின்ன குழந்தைனாக்கா நம்ம ஹியூமன் ஏஜ் பார்த்தீங்கன்னாக்கா 3 to 6 மந்த்ஸ்ல வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 7 to 8 year old boy or girl அப்படி வச்சுக்கலாம். dogs வந்து அதுக்கு வயசு ரொம்ப சீக்கிரமாக ஆயிட்டு இருக்கும். இப்போ ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒரு பப்பினாக்கா அதுக்கு வந்து ஒரு 3 to 5 year old ஒரு பாய் அந்த ஏஜில் பண்ணிக்கலாம் அதுக்குன்னு. பட் இது வந்து ஒரு 1 இயர் ஓல்டு டாக் வந்து ஒரு Germansherperd வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 to 13 year old boy மாதிரி அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மாறிடுவாங்க அவங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து இன்கேஸ் அதுக்கு சின்ன வயசுல ட்ரைனிங் கொடுத்தோம்னாக்கா அது வந்து ரொம்ப காமன் நம்ம கூட வந்து வளர்ந்துரும் அது. ஸோ அது வந்து மற்ற டாக்ஸோ இல்லாட்டி மற்ற வீட்டில் யாரோ கெஸ்ட் வராங்களோ அதுக்கு தகுந்தாப்புல டீசென்சிடைஸ் பண்ணி விட்டோம்னாக்கா அதுக்கு தகுந்தாப்புல வந்து அது வந்து வயசு ஆக ஆக அது வந்து அது நார்மலாகவே இருக்கும். அது வந்து பிஹேவியர் டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகாது. அது
எந்தெந்த டாக்லாம் வந்து நம்மளோட இந்தியன் கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகாத ஒரு டாக்,
செட் ஆகிற டாகா?
ஆகாத டாக்.
ஓகே, சரி, டைம் இப்போ எல்லாமே வந்து அதர் தென் நம்ம நேட்டிவ் dogs, அது தவிர மற்ற dogs எல்லாமே வந்து செட் ஆகாதுங்கிறதுக்கு கிடையாது அதுக்குன்னு. பட் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அதுக்கு என்ன பேசிக் ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அதுக்கு நம்ம பூர்த்தி பண்ணாக்க ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் ஆகலாம். இல்லைனாக்கா அதுக்கு என்ன ஆகும்னாக்கா அதுக்கு வந்து இரிட்டேஷன் வந்து அக்ரெஷன் அந்த மாதிரி வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.
நம்மளோட இந்தியால வந்து என்னென்ன டாக்ஸ்லாம் வந்து பேன் பண்ணிருக்காங்க? இப்போ ராட்வெல்லர் அந்த மாதிரி dogs வந்து நம்ம இந்தியால பேன் பண்ணிருக்காங்க.
ஆமாம், இந்தியாவில் வந்து அந்த ஒரு சில பிராண்ட்ஸ்ல ஒரு சில பிரீட்ஸ் நம்ம இந்தியாவில் இல்லாத பிரீட்ஸ் கூட பேன் பண்ணியிருக்காங்க. பட் இது ராட்வீலர் வந்து அது வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குது. ஸோ ராட்வீலர் ஏன் ப்ராமினெண்ட்டாக இருக்குனாக்கா because அது வந்து ஒரு ரொம்ப ஹை எனர்ஜி டாக், அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் கூட டாக், அது ஆல்சோ ஹை எனர்ஜி. ஸோ அது நம்ம வந்து சின்ன வயசுலேயே வந்து அது வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம்னாக்கா அது ரொம்ப காமாக இருக்கும். அது நம்ம வந்து வீட்லேயே வந்து ஒரு ஃப்ளாட்குள்ளேயே நம்ம பூட்டி வச்சோம்னாக்கா அது வந்து ஒரு தப்பான ஒரு அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் கிடைக்கும். அது தவிர வந்து ஒரு சில பேர் வந்து டாக்ஸை வந்து கூட்டின்னு போகும்போது லீஷ் எல்லாமே கூட்டின்னு போவாங்க. அவங்க ரோட்ல வாக்கிங் பண்ணும் லீஷ் எல்லாமே கூட்டின்னு போவாங்க. சரி, ஒரு சில dogs எப்படின்னாக்கா நம்ம சொல்றதுக்கு தகுந்தாப்புல வந்து மேபி அது வந்து சேஞ்ச் ஆகலாம். பட் அது இன்னொரு ரியாக்ஷன் வந்து மற்ற டாக்ஸை பார்த்தா இல்லாட்டி மற்ற வேற யாராவது பூனையோ அந்த மாதிரி ஏதாவது சின்ன dogs வந்து அது வந்து பின்னாடி துரத்து போச்சுனாக்கா அது வந்து அது நம்ம ஒன்றும் ஸ்டாப் பண்ண முடியாது. அந்த டயத்தில் வந்து என்ன ஆகுறதுனாக்கா ஒரு சில பேர் வந்து டாக்ஸை பார்த்தாலே வந்து பயப்படுவாங்க. ராட்வீலரோட வந்து ஃபேஸோட எக்ஸ்பிரஷன்ஸ் that's எல்லாமே வந்து அதோட பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்தா ரொம்ப வந்து கொஞ்சம் ஃபியர்ஃபுல்லாக தான் இருக்கும் அது. ஸோ dogs வந்து எப்படின்னாக்கா, யார் வந்து நம்ம கூட வந்து ஒரு கான்ஃப்ளிக்டிங்காக வந்து பார்க்காம நம்ம கூட நியூட்ரலாக இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல டாகோட பாடி லாங்குவேஜ் மாறும், அதுக்கு பிஹேவியர் மாறும் அதுக்குன்னு. ஸோ நம்ம வந்து dogs கூட வந்து பெஸ்ட் எப்படின்னாக்கா நம்ம வந்து அது ஒரு ப்ராப்பர் எக்ஸசைஸ் கூட்டின்னு போனோம். அண்ட் மற்ற ஜனங்களோட வந்து டீசென்சிடைஸ் பண்ணி விட்டாக்க ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு டாக் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கு, அதுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது அப்படின்னா நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்றது?
ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ரீசனுங்கிறது தெரியணும் அதுக்குன்னு. அதுக்கு மெடிக்கல் கண்டிஷன் ஏதாவது இருக்கா? இப்போ ஒரு டாக் வந்து மெடிக்கல் கண்டிஷனாக்கா அதுக்கு பல்லு வலி ஏதாவது இருந்தாக்கா அந்த டயத்தில் வந்து அது யாராவது தொட்டுக்கிட்டு பண்ணனாக்கா அந்த டயத்தில் வந்து அது வந்து அக்ரெசிவாக மாறும். அது தவிர இப்போ எப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்ல வந்து ஒரு கேர்ள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க அதுக்கு வந்து அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும், அது வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. ஓகே, இது வந்து நம்ம முன்னாடி முன்னோர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னாக்கா அந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகும்னாக்கா உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபீட்டஸ் வந்து அது எஃபெக்ட் ஆகும். ஸோ இதே வந்து நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வந்து தெரு நாய்கள் வந்து எஸ்பெஷலி அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வந்து நிறைய பேர் வந்து கல்லால் அடிப்பாங்க, சாப்பாடு போட மாட்டாங்க, அடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது போகும் எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அந்த ஃபீட்டஸ்க்கு, that is அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற குட்டிகள் வளர்றது இல்லையா, அதுங்களுக்கு மென்டலாக எஃபெக்ட் ஆகும். ஸோ ஒரு சில அதில் ஒரு அஞ்சாறு குட்டிகள் போட்டதுனாக்கா அதுலேருந்து ஒரு சிலதுக்குலாம் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த சின்ன குட்டி வந்து பெருசானது அப்புறமா அது வந்து அக்ரெஷனாக இருக்கும். அது ஒன்றா பயத்தில் இருக்கும், இல்லாட்டி யாராவது கடிச்சிட்டுன்னு உட்காந்துருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி நேச்சரும் இருக்குது. So as far as possible வந்து dogs கூட நம்ம வந்து நல்ல பிஹேவியர் பண்ணாக்கா அது வந்து ஒன்றும் பண்ணாது, ஜென்ரலாக ஒன்றும் பண்ணாது.
இப்போ காமனா வந்து நம்ம இந்த ஜெர்மன் ஷெப்பர்டா இருக்கட்டும், இல்லைன்னா ஹஸ்கியா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு சில ஃபுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த டாகுக்கும் அதே மாதிரி நார்மலா இந்த ரோட் சைட் டாகுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஓகே, இப்போ ரோட் சைட் dogs வந்து that is அந்த மாங்க்ரெல்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்று வந்து பெட் dogs இருக்குது, பெட் ப்ரீடிகிரி dogs இருக்குது, இன்னொன்று வந்து ஸ்ட்ரே dogs இருக்குது. ஸ்ட்ரே dogs வந்து மாங்க்ரெல்னு சொல்லுவாங்க. இப்போ பெட் டாக்ஸ்னாக்கா அது வந்து நம்ம வந்து நமக்கு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அது வந்து ப்ரீட் பண்ணுவோம். அது என்ன ப்ரீட் இருந்தாலும் சரி, வெதர் it's Rajapalayam சரி, கோம்பே இருந்தாலும் சரி, சிப்பிப்பாறை இருந்தாலும் சரி, அப்புறம் லேப்ரடாரோ இல்லாட்டி கோல்டன் ரிட்ரீவரோ பீகலோ ஹஸ்கியோ என்ன இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அது வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி அது வந்து இந்த ஸ்டேஜ்க்கு நம்ம கூட்டின்னு வரோம். பட் வேறஸ் இந்த ஸ்ட்ரீட் dogs இருக்கு இல்லையா, அது வந்து மாங்க்ரெல்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஹிஸ்ட்ரி அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஸோ அது வந்து அதோட பேக்ரவுண்ட் என்னது, அது ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கும். அது வந்து கிராஸாக கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அதை பற்றி வந்து ஸ்டடீஸ் வந்து அதிகமாக பண்ணது கிடையாது. பட் ரெண்டாவது இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் டாக் வந்து மாங்க்ரேல வந்து அது கூட நான் நிறைய dogs ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிக்கப் பண்ணிக்கும். பட் ஒரு சிலர்லாம் எப்படின்னாக்கா அது வந்து ஃபியர் பேஸ்ட் அக்ரெஷன் கூட இருக்கும். ஃபியர் பேஸ்ட்னாக்கா அது வந்து யாரை பார்த்தாலும் நம்பிக்கை இருக்காது. ஜனங்களை பார்த்தாக்கா ஒரு சில பேர்கிட்ட தான் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கும். பட் ஜென்ரலாக வந்து யாராவது கல்லை எடுத்து அடிச்சுட்டு பண்ணுறதுனாக்கா ஸோ அதே வந்து அதுக்கு மைண்டில் அது வந்துருவது. ஸோ அதனால தான் வந்து அக்ரெஷனாக பிஹேவ் பண்ணும். ஸோ ஸ்ட்ரீட் டாக்ல அந்த மாதிரி அக்ரெஷன் நம்ம பார்க்குறோம் அதுக்கு.
நீங்க வந்து நிறைய dogs வந்து ட்ரெயின் பண்ணியிருப்பீங்க, கரெக்டா? ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்ககிட்ட வந்து நீங்க ட்ரெயின் பண்ண dogs ஏதாவது வந்து அக்ரெசிவா பிஹேவ் பண்ணியிருக்கா?
ஸோ இப்போ ஒரு சிலர்லாம் எப்படின்னாக்கா சின்ன குட்டியாக இருக்கும்போது வந்து அதை ட்ரெயின் பண்ணுறது அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து நான் என்னோட மெயின் ட்ரைனிங் எப்படின்னாக்கா நான் வந்து ஐ ட்ரெயின் பீப்புள். அது யார் பேரண்ட்ஸ் பெட் பேரண்ட்ஸ் இருக்கோ அவங்கள தான் நான் ட்ரெயின் பண்ணுவேன். ஏன்னாக்கா நான் வந்து டாக் கூட இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த யார் அந்த ஓனர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணாக்கா ரைட் ஓகே நீங்கள் வந்து இது கூட எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னாக்கா அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணாக்கா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து த்ரூ அவுட் the life வந்து அந்த டாகோட லைஃப் இருக்கிற வரைக்கும் அந்த ஃபுல் ஃபேமிலியை நான் வந்து ட்ரெயின் பண்ணுறது ஃபுல் ஃபேமிலியை ட்ரெயின் பண்ணுவேன் நான். ஸோ அவங்க வந்து அதுக்கு தகுந்தாப்புல வந்து பிஹேவ் பண்ணானாக்கா அது வந்து ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த dogs இருக்கும்போது. பட் இதே வந்து ஒரு சில நான் வந்து இந்த பிஹேவியர் மாடிஃபிகேஷன் அதுவும் நான் பண்ணுறேன். நான் பிஹேவியர் மாடிஃபிகேஷனாக்கா ஒரு சில அடல்ட் டாக்ஸ்லாம் இருக்கும். அது சின்ன வயசுல ட்ரைனிங் கொடுத்துருக்க மாட்டாங்க அதுக்கு. அது வந்து அடல்ட் டாக்னாக்கா ஆஃப்டர் 1 இயர் ஒரு 1.5 இயர்ஸ்லேருந்து வந்து அது வந்து அடல்ட் டாக்னு அந்த கேட்டகரிஸ்ல வந்துருவாங்க அவங்க. ஸோ அந்த டாக்ஸ்க்கு என்ன மெயின் ப்ராப்ளம்னாக்கா அது வந்து இந்த மாதிரி மற்ற ஜனங்களை பார்த்தாலும் சரி, மற்ற ஸ்ட்ரீட் டாக்ஸை பார்த்தாலும் சரி, மற்ற பெட் பார்த்தாலும் சரி, அது வந்து ரொம்ப அக்ரெஷனாக பிஹேவ் பண்ணும். ஸோ அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனாக்கா அது வந்து டீசென்சிடைஸ் பண்ணி விடுறது அந்த மாதிரி என்வாயன்மெண்ட்டுக்காகவா. இப்போ நான் வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அந்த டாகை வந்து ட்ரெயின் பண்ணுவேன். எப்படின்னாக்கா that is okay fine, இந்த மாதிரி பண்ணுறேன் ரைட் ஓகே இது தப்பு, அது வந்து டாக்கு புரிய வச்சுட்டு இது மாதிரி நம்ம வந்து அது வந்து ட்ரெயின் மற்ற ஜனங்கள்கிட்ட இல்லாட்டி மற்ற பெட் dogs இல்லாட்டி மற்ற ஸ்ட்ரீட் dogs அது வந்து மூவ் பண்ண விடுவேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன மெயின் ரீசன் எப்படின்னாக்கா இப்போ நம்ம வந்து ஒரு டாகை கூப்பிட்டு போகிறோம்னாக்கா இன்னொரு டாகை நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து டென்ஷன் ஆகிடுறோம். ஸோ நம்ம டென்ஷன் நம்ம ஸ்ட்ரெஸ் வந்து அந்த டாக் நம்ம பிடிச்சிட்டு இருக்க லீஷில் வந்து அதுக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ அதில் எப்படின்னா ஆகுறாக்கா இப்போ நம்ம டென்ஷனாக இருந்தோம்னாக்கா அந்த மற்ற அந்த டாகு டென்ஷன் ஆகிட்டு அது வந்து அட்டாக்கிங் மோடில் போகும். இது அட்டாக்கிங் மோடில் பார்த்தோம்னா அந்த ஸ்ட்ரீட் டாக் இல்லாட்டி மற்ற பெட் டாக்ஸும் அதையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஸோ இதுக்கு வந்து எப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம காமாக இருக்கணும். ஸோ இந்த காம்னஸ் நான் வந்து அந்த பெட் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அந்த டாக்கு நான் வந்து வாக்கிங் கூட்டின்னு போவேன். மோஸ்ட்லி அந்த dogs எப்படின்னாக்கா எப்பவுமே வந்து லீஷ் புல்லிங் சொல்லுவாங்க அதை. அது வந்து எப்பவுமே வந்து ஓனர் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. That is அந்த பெட் ஓனர்ஸ் வந்து வாக்கிங் போக மாட்டேன், பார்த்தா அந்த டாக் தான் வந்து அவங்களே கூட்டிட்டு போவாங்க. ஸோ அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஃபர்ஸ்ட் அந்த டாக்கை வந்து சொல்லி கொடுத்துரும் எப்படி ப்ராப்பராக கூட்டிட்டு போ, நார்மலாக வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஒரு வாக் பண்ணணும்னாக்கா அது கூட்டிட்டு போவேன் நான். அதுக்கப்புறம் வந்து ஓனர்ஸ்க்கு நான் சொல்லி கொடுப்பேன், ரைட் ஓகே இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணனாக்கா அது நார்மலாக ப்ராப்பராக நடக்கும் அது. ஸோ இந்த வாக்கிங் வந்து ஏன் இம்பார்ட்டன்ட்னாக்கா it's not only physically but also mental ரிலாக்ஸேஷனுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு. ஸோ இதே நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி வெளியில் அவுட்டோர் வந்து டீசென்சிடைஸ் பண்ணி விட்டோம்னாக்கா அது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அந்த dogs வந்து நல்லா ப்ராப்பராக பிஹேவ் பண்ணணும்னு ப்ராப்ளம் ஒன்றும் இருக்கா. ஸோ இதே மாதிரி அடல்ட் dogs நான் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் அது நான் வந்து நார்மலாக கொண்டு வந்துட்டு and now the entire families நான் ரொம்ப நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க அவங்க.
இப்போ நார்மலா வந்து டாக் பத்தி தெரியாதவங்க ஒரு பர்சன் வந்து டாக் வாங்குறாங்க அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து வாங்கணும்?
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த டாக் வச்சுக்கணுங்கிறது ஆசை இருந்தாலும் சரி, பட் அந்த அஃபோர்டபிலிட்டி பார்க்கணும். அது கமிட்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது நம்மளால் பண்ண முடியுமா? கமிட்மெண்ட் வந்து it's not only financial but then அது கூட நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோங்க அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். சும்மா வந்து சின்ன ஒரு எல்லா டாக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குட்டியாக நம்ம வாங்கும்போது 3 மாதம் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்கும், நம்ம வச்சுக்கிறது ரொம்ப ஆசைப்படும், நம்ம ரொம்ப விளையாடல நல்லா பண்ணலாம் அதுக்கு. பட் அதே வந்து வளரும் போது ஒரு சின்ன ஒரு Germansherperd வந்து ஒரு சின்னதாக இருக்கும்போது ரொம்ப நல்லா கட்லியாக இருக்கும், ரொம்ப ஒரு ஃபரியாக இருக்கும். ஸோ நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அது கூட விளையாடும் போது. பட் அதே வந்து ஒரு 2 வயசு ஆனதுக்கு அப்புறம் எப்படின்னா ரொம்ப நம்ம வளர்ந்துரும் அது. பட் டாக் வந்து வளர்த்துங்கிறது அது ரியலைஸ் பண்ணாது. ஸோ அந்த டயத்தில் அது வந்து எப்படி சின்ன வயசுலேயே வந்து எல்லாரும் மேலே ஜம்ப் பண்ணுவோம், அதே மாதிரி பெருசாக ஆன அப்புறம் கூட ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கும் அது. ஸோ அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கணும் அதுக்கு. ஸோ எந்த மாதிரி dogs வாங்கணும்னாக்கா நம்ம வந்து ப்ராப்பர் ப்ரீடர் கிட்டேருந்து வாங்கணும். நம்ம ப்ரீடர்னாக்கா இப்போ எப்படின்னாக்கா ஒரு ஃபீமேல் டாகை வந்து எல்லாரையும் வந்து ஒரு ஏடிஎம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏடிஎம்னாக்கா அது வந்து குட்டி போட்டு வச்சுட்டே இருப்பாங்க, அதை கண்டினியூஸாக வந்து அதுக்கு வந்து ரெஸ்டே கொடுக்காம பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் என்ன ஆகும்னாக்கா அந்த குவாலிட்டி போயிடும். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த சின்ன பப்பிக்கு வந்து குழந்தையா இருக்கும்போது வயிற்றுல இருக்கும்போது வந்து அதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒரு அன்ஹெல்தி டாக் அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நியூட்ரிஷன் இல்லாமல் இருந்தாக்கா ஒரு ஆஃப்டர் ஒரு டெலிவரிக்கு அப்புறமா வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்காம நம்ம திருப்பி திருப்பி அது வந்து ப்ரெக்னென்ட் ஆக்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த லிட்டர்ஸ் வந்து அது சரியா இருக்காது அது. ஸோ இது வந்து ஒரு இம்மொரல் ஒரு அன்எத்திக்கல் பிஸ்னஸ் ப்ராக்டிஸ் வந்து நிறைய ப்ரீடர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அது. பட் இதே வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து அங்கே வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக அது வந்து மானிட்டர் பண்ணுவாங்க அதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து யாராவது தெரிஞ்சவங்க யார்ட்டையாவது வந்து அந்த டாக் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கினாக்கா சரியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ இல்லாட்டி நோன் சர்க்கிளாக இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து தன்னோட அந்த ஃபீமேல் டாக் வந்து நிறைய டெலிவரிக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அது வேற ஒரு அன்எத்திக்கல் ப்ரீடர் வந்து அவங்க வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் ஒரு சில நல்ல ப்ரீடர்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த ப்ரீடர்ஸ் எப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு மாரலி கான்சியஸாக இருப்பாங்க. அது வந்து லிமிட்டடாக தான் வந்து அந்த டாக் வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அது வந்து ஸ்டெரைல் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரி பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு ஸ்பேயிங்னு சொல்லுவாங்க. அது ஃபீமேல் டாக்ஸாக அது பண்ணிட்டாக்க அதுக்கப்புறம் அந்த டாகோட பர்பஸ் வந்து அது இன்னும் குட்டி போடுறதுக்கு வந்து அது யூஸ் ஆகாது அது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஒரு எத்திக்கல் ப்ரீடராக இருக்காங்க, நமக்கு அதை தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து ராட்வீலர் டாகை பற்றியும், ஒரு டாகை வந்து நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணணும், அந்த டாகை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எங்களிடம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.